ட்ரெயினை விட்டு இறங்கி ஒரு காட்டுக்குள்ளே நின்றுட்டு இருக்கிறேன். எங்கே போகிறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறது? நம்மளை கூட்டு போகிறேன்னு சொன்ன பையன் ஒளிஞ்சிருங்க, யார் கண்ணிலையும் பற்றாதீங்கங்காங்க. கெட்டது பண்ணுறவன் ஓப்பனாக பண்ணுறான். அந்த கெட்டதை நம்ம வீடியோ எடுத்து போட்டால் அவ்வளோ மீடியா இருக்கையில யாரும் பேச மாட்டாங்கங்கிற தைரியத்தில் அதையும் வச்சுக்கிட்டு நம்ம மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு 10 மணி நேரம் தான் இருக்குது நம்ம போராட்டத்துக்கு. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, புதுசாக போராட்டத்துக்கு வரவங்க யாரை காண்டாக்ட் பண்ணுறது, என்ன பண்ணுறது, எப்படி நாங்கள் போராடுறது தெரியலையே அப்படின்னாங்க. சொல்கிறேன், முருகனுக்காக, திருச்செந்தூர் பக்தர்களுக்காக உண்மையாக போராடணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் காலையில் 3:30 மணிக்கு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துருங்க. சண்முக விலாசத்தில் முதல் கோஷம் கேட்கும், திறந்துடு திறந்துடு சண்முக விலாசத்தை திறந்துடு அப்படின்னு. அந்த கோஷத்துக்கு திரும்ப கோஷம் போடுற எல்லாருமே நம்ம போராளிகள் தான், முருகனோட சொந்தம் வீரபாகு தான். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் யாரும் குழம்ப வேண்டாம். புதுசாக வர்றவங்க, புதுசாக போராட்டத்தில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுங்க. என்னடா இருட்டில் நிற்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? என்ன பண்ணுறதுங்க, போராட்டத்தில் கலந்துக்கலாம் பயமாக தான் இருக்குது. நான் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டேன், நாகர்கோவிலில் இருக்கிறேன். இன்னும் எப்படியும் ஒரு 3 ஹவர்ஸ் தான் திருச்செந்தூருக்கு. ஆனால் நிலவரம் என்னன்னு பார்த்துட்டு தானே வரணும். என்ன ஆனாலும் போராட்டத்தில் கலந்துக்கணும்ல. என்னடா இவ்வளோ தைரியமாக சொல்கிற அப்படின்னு பார்க்குறீங்களா? தைரியம்லாம் இல்லை, பயந்தான் இருக்குது. எப்போ பிடிப்பாங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இருந்தாலும் முருகர் மேலே பாரத்தை போட்டோம், நாம் போராட்டம் பண்ணுறோன்னு சொல்லிட்டோம். அதனால் சொன்ன மாதிரி போராட்ட காலத்தில் எப்படினாலும் காலையில் நான் இருப்பேன். 3 மணி நேரம், இன்னும் 106 கிலோமீட்டர் தான். ஆனால் இங்கேருந்து நான் எப்படி அங்கே வரங்கிறதுல தான் இருக்குது. தளர்ந்துடாதீங்க, நான் சொல்கிற மாதிரி தான் போராடணும், மக்களுக்காக பேசணும், நம்ம கூட இணைஞ்சிக்கணும்னு நினைக்கிறவங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கருணை கடலை கந்தா போற்றி போர்டு கிட்ட, சண்முகவிலாசத்துக்கிட்ட, அவுட் போலீஸ் கிட்ட எங்கனாலும் நில்லுங்க. முதல் கோஷம் கேட்கும். அது எங் கோஷமாக இருக்கலாம், நம்ம குழுவினர்னு நான் தான், நான் கோஷம் போடலாம். இல்லை பக்தர் கூட்டத்துலேருந்து நம்மால் யாராவது ஒரு ஆள் கோஷம் போடலாம். அதுக்கு நீங்கள் திரும்பி கோஷம் போட்டால் நம்ம தான் போராட்ட குழு. எத்தனை பேர் வருவாங்க என்ன ஏதுன்னு எனக்கு எதுவும் தெரியலை. ஆனால் ஒரு குரல் மனசார நம்ம கோஷத்தை திரும்ப சொன்னால் நம்ம போராட்டத்தோட வெற்றி. திரும்ப உள்ளூர் மக்கள்கிட்ட, முருக பக்தர்கள்கிட்ட கேட்குறது, தனியாக போராடி போராடி எவ்வளோ எதிர்ப்பை சம்பாதிச்சு கஷ்டப்பட்டோம் பாருங்கள். ட்ரெயினை விட்டு இறங்கி ஒரு காட்டுக்குள்ளே நின்றுட்டு இருக்கிறேன். எங்கே போகிறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறது? நம்மளை கூட்டு போகிறேன்னு சொன்ன பையன் ஒளிஞ்சிருங்க, யார் கண்ணிலையும் பற்றாதீங்கங்காங்க. கெட்டது பண்ணுறவன் ஓப்பனாக பண்ணுறான். அந்த கெட்டதை நம்ம வீடியோ எடுத்து போட்டால் அவ்வளோ மீடியா இருக்கையில யாரும் பேச மாட்டாங்கங்கிற தைரியத்தில் அதையும் வச்சுக்கிட்டு நம்ம மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் நாம மறைஞ்சிருந்து பண்ண வேண்டியது இருக்குது. எல்லாம் கொஞ்ச காலம் முருகர் பார்த்துப்பாரு. ஓம் முருகா. நான் அப்போ சொன்ன மாதிரி தான் போராட்டத்துக்கு கலந்துக்குன்னு நினைக்கிறவங்க காலையில் 3:30 மணிக்கு திருச்செந்தூர் கோயில் வந்துருங்க. உள்ளூர் வெளியூர் எந்த பாகுபாடும் இல்லை. முதல் கோஷம் கேட்குறப்ப திரும்ப கூட கோஷம் போடுற எல்லாம் நம்ம ஆளுங்க தான். துள்ளி வருகுது வேல், வெற்றி வேல், வீரவேல், ஜெயிப்போம். நன்றி.